எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஸோ என்ன விலைக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இல்ல இங்க வந்து ஒரு ஒரு ஜோடி எருது வந்து வச்சிருக்காங்க. சரியா தான் இருக்கு எருது. எல்லாம் வந்து உடம்பு ஹைட்டு நல்லா இருக்கு. இது பக்கத்துலேயே வந்து ஒரு மாடு வந்து வச்சிருக்காங்க. இது நல்லா வந்து பெரிய மாடா இருக்கு. ஏன்னா அது பல்லும் கடையா?
இது கடைண்ணா,
எந்த ஊருது?
தருமபுரி சைடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் வாங்கணும்.
இது எல்லாம் வண்டியெல்லாம் ஓட்டுமா இல்ல பிரைஸுக்கு?
இல்லை ப்ரைஸ்
சரி சரி. இது எவ்வளோ நான் சொன்னீங்க ஜோடி?
ஜோடி ஒன்று முப்பது.
ஒன்று முப்பதா? ஆ,
ஒன்று கொடுத்துருச்சு.
ஒன்று குட்டிங்களா? ஸோ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஜோடி வந்து ஒன்று சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. ப்ரைஸுக்கெல்லாம் வந்து ஆகுன்றாங்க. நல்லா இருக்குது, சரியாக தான் இருக்கு.
எங்க பாயில
இங்கே வந்து ஒரு மூணு கண்ணுக்குட்டி வந்து இருக்கு பாருங்க. அங்கே வந்து ஒன்று பிடிச்சிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு இருக்கு. நல்லா இருக்கு உடம்பு. பார்த்துட்டு இருக்காங்க. காளைக்கண்ணு தான் இது. ஸோ அதை வந்து காளைக்கண்ணு நல்லா இருக்கு. பார்த்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. நல்லா இருக்கிற கண்ணுக்குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. நல்லா கணக்குட்டி. ஸோ மகாராஷ்டிராவுக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க இதை. மூணு கணக்குட்டியும் எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு தமிழ் வந்து தெரிய மாட்டுது. இங்கே வந்து ஒரு ஜோடி காளைக்கண்ணு வந்து இருக்கு. நான் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கு மூஞ்சி. ஒன்றுத்து கொம்பு கொஞ்சம் லென்த் அதிகம். நான் ரெண்டும் வந்து நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு ஜோடி. இது எவ்வளோ நான் சொன்னீங்க ஜோடி? ஜோடி எவ்வளோ சொன்னீங்க?
ஜோடியா முப்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
முப்பத்தி ஏழா? இல்லை வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா? நீங்கள் வியாபாரிங்களா? சரி, எந்த ஊர்னா? மாரண்டஹள்ளி. சரி சரி. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று வந்து சொல்கிறாங்க. வந்து பேசி வாங்கலாம். காளைக்கண்ணு. இது எவ்வளோண்ணா சொன்னீங்க?
பதினஞ்சு கேட்டேன்.
பதினஞ்சு கேட்டாங்களா? சரி சரி. வியாபாரி தான் இவர் சொல்றாங்க. நம்ம வந்து பேசி வாங்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காலக்கணு தான் மூணுமே. இறங்கின உடனே எப்படி பாக்குது பாருங்க, காலக்கண்ணு அதான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து கம்மி தான் மாடுங்க, அந்த அளவுக்கு வந்து இல்லை. போன வாரம் வந்து நிறைய வந்து இருந்துச்சு. இங்க வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. வந்து வந்து மாடு கண்ணோட ஒண்ணு இருக்கு, கண்ணுக்குட்டி வந்து ஒண்ணு போட்டு இருக்கு, ஒண்ணு வந்து சிங்கிளா தான் இருக்கு. எல்லாம் வந்து பெரிய மாடுங்களா இருக்கு ரெண்டுமே. அந்த மாடு தானே கண்ணு? அது சனியா இருக்கா? நான் இன்னொன்னு இன்னொன்னு சனியா இருக்கா இல்ல
இல்லை இல்லை இல்லை
காளி தான்? நல்லா வந்து பெரிய மாடுங்களா இருக்கு ஜோடி. ஒண்ணு வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு, இன்னொன்னு வந்து சனை வந்து கிடையாது. எவ்வளோண்ணா சொன்னீங்க மூணும்?
மூணு அப்படியே வரும்.
ஆ
அஞ்சாயிரம் சொல்கிறோம்.
எண்பத்தி அஞ்சா? மூணுமே வந்து எண்பத்தி அஞ்சாயிரம். அதான் இங்க வந்து ஒரு ஜோடி எருது வந்து இருக்கு. இது வந்து நல்லா மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு, நல்லா இருக்கு. இருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா எருதுங்க. பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இது என்ன பண்ணலாம்?
பல்லு ரெண்டு, அது நாலு, இது ரெண்டு.
ரெண்டுத்துக்குமே வா. அது நாலு ரெண்டு. ஏழெல்லாம் பழகிருக்கா இல்லை ஒன்றும் இல்லையா?
ஏறல பழகிங்க.
ஓ, நாலு புல்லு ரெண்டு புல்லு நல்லா இருக்கு பாருங்க. எருது நல்லா இருந்து ஏருக்கெல்லாம் வந்து வாங்க, நல்லா ஏறுது. ஜோடி வந்து அருமையா இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
எண்பத்தஞ்சாயிரம் சொல்லி
எண்பத்தி அஞ்சு. நீங்க மாட்டு வியாபாரிங்களா?
மாட்டு வியாபாரம்.
எந்த ஒன்றா?
இங்கே மகராஜோட.
இங்க எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. இது வந்து நாலு பல்லு, அந்த சைடு இருக்குது ரெண்டு பல்லு. பேசி வாங்கலாம்.
இது வந்து நல்லா இருக்கு கிடாரி. நல்லா வந்து உடம்பு நல்லா இருக்கு. நல்லா வந்து வளர்த்துருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. என்ன பல்லு அது?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு தானா?
வர மச்சான்.
ரெண்டு பல்லு கிடாரி தான். நல்லா இருக்கு பாருங்க. ப்ரைஸ் கூட வந்து நல்லா இருக்கும். விட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி, விடலன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் நல்லா இருக்கு.
சில்குடாவா? பொருள் இருந்தா பொருள் இல்லைன்னா கொடுக்காதடா. ரெண்டு ஒன்று ஒன்று குறா காசு கையில. எனக்கு கிடைச்சா ஐநூறு இரநூறு கிடையாது முதல்ல அவுட்டம் மாமா, அதனால தான் கேட்கறேன். நீ கேட்டா சேர்றா, கண்டுக்கிட்டா கேட்கறா. மூணா
முப்பத்தி ஓராயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பல்லு கிடாரி முப்பத்தி ஒண்ணு.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. காபுரம் தான் கொடுக்குமா? டேய், நான் என்ன சொல்றேன்னா குறா கையில் காசு டக்குன்னு.
ஆ இல்லை, இந்த மாடு வந்து கேட்ட பார்ப்போம். ஏன்னா சனையா நான் தெரியல. ஏன்னா பல்லு இது பல்லு ஆறு பல்லு போட்டுச்சா? சரியா இருக்கா இல்லை காலியா? எவ்வளோண்ணா சொன்னீங்க? இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதாயிரம் வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு மாடு. எல்லாம் வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா ஜோடியா வந்து இருக்கக்கூடிய எருதுங்க மாடுங்க எல்லாம். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க ஒட்டம்பு. எல்லாம் அதை வந்து சரியான எருது, எல்லாம் வண்டி எருது போல. இந்த சைடு வந்து போக முடிய மாட்டேது. எல்லாம் மாடுங்க வந்து நின்றுட்டு இருக்கு. நல்லா எருது தான் இது வந்து. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான், நல்லா வந்து ஒட்டம்பு இருக்கு.
இந்த ஜோடி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வண்டி எடுத்தேன்னா எந்த ஊருதுன்னா?
ஏர்வாடி தான்.
எந்த ஊருது? பையூர். இங்க காவேரிப்பட்டினம் பக்கம். ஸோ இதெல்லாம் நல்லா வந்து இருக்கு. நல்லா வந்து ஏரெல்லாம் வந்து ஓட்டிட்டு இருந்த இடத்து தானா, நல்லா இருக்கு. இந்த கடையெல்லாம் வந்து போட்டு இருக்கோம். இது எவ்வளோ நான் சொன்னீங்க? ஒன்று பத்து சொல்றேன். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்றாங்க. இங்க வந்து ஒரு ரெண்டு கிடாரி வந்து வச்சிருக்காங்க. வளர்ப்பு கிடாரி. ஸோ இது போல கலர் வந்து இந்த சந்தையில வந்து அவ்வளோ வராது. ஏதாச்சும் வந்து ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி வந்து வரும். நான் சொல்றேன் கேட்டு பார்ப்போம். இந்த ஜோடி ஆ உங்களுதேவா? உங்களுதா இது? எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? முப்பது. ஒரு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கண்ணு கிடாரி கண்ணு. நம்ம மூக்கம் கயிறு வந்து குத்தல, காலை கண்ணு. ரெண்டு கயிறு போட்டு பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. அதாவது வந்து பாய்ச்சல் இருந்து இருக்கும் போல. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? இருபத்தி அஞ்சு. பாய்ச்சல் இருக்கா? ஸோ பாய்ச்சல் வந்து இருக்கான். இருபத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க. கேட்டு பார்ப்போம். கிடாரி கண்ணு, அதாவது பொட்டக்கண்ணு குட்டி தான். எல்லாம் மீடியம் சைஸ்ல வந்து நல்லா இருக்கு கலரு. எந்த ஒரு கண்ணா இது?
பதினெட்டு சொல்றேன் போ.
பதினெட்டரை. எந்த ஊருது?
கிளம்புங்களா
எல்லாமங்கலம் கண்ணா. ஏதாவது சிங்கிளா இருக்கு ஜோடி போட்டீங்களா இல்லை ஒத்தி?
ரோடு கூடையில ஒத்து.
ஆ பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடாரி கண்ணு, அதாவது பொட்டக்கன்று பதினெட்டு ஐநூறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது பேசி வாங்கலாம்.
இந்த வாரம் வந்து நார்மலாக வந்து வீட்டான வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி வந்து கண்ணு எடுக்கிறீங்கன்னா எடுத்துருக்கலாம். ரன்னிங் கண்ணுங்க இந்த மாதிரி எல்லாம் இந்த வாரம் வந்து அவ்வளோவா வந்து எதுவும் இல்லை. போன வாரம் நல்லா வந்துருந்துச்சு. இந்த ஜோடியெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. காளை கண்ணு தான் பார்த்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா? சரி வாங்கந்தா. சரி சரி. நாற்பத்தி அஞ்சு இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க காளைக்கண்ணு. நல்லா இருக்கு ஜோடி. இல்லை வந்து இந்த சைடு வந்துங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க வந்து இருக்கும். அப்படியே நம்ம வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து பார்ப்போம். நல்லா இங்கே வந்து பிடிச்சின்னு இருக்காங்க. அங்கே வந்து கயிறை வந்து கட்டிட்டு இருக்காங்க. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இதை வந்து நல்லா இருக்கு பாருங்க ஜோடி ஏறுது. இதை வந்து ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி ஏறுதெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். நல்லா வந்து வரும். நல்லா வந்து வயசுக்கு இன்னும் நல்லா வந்து ஹைட்டு ஒட்டம்பெல்லாம் நல்லா வரும். பல்லு என்ன வச்சிருக்குன்னு கேட்டு பார்ப்போம். நல்லா வந்திருக்கு ஏறுது. என்ன பல்லு வச்சிருக்குண்ணா அது? ரெண்டு பல்லு தான். எந்த ஊரு? முறப்பூர். ரெண்டு கிலோமீட்டர். வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடேவா? சொந்த மாடே உங்களுதேவா? சரி சரி. ஸோ ரெண்டு பல்லு தான் நல்லா இருக்கு பாருங்க.
இதான் வாங்கி ஆறு மாசம் ஒரு மாசம் வச்சுட்டு விற்கிறது தான்.
வாத்து வா வாங்கி வளர்த்து வைக்கிறது. ஆ சரி சரி. நல்லா இருக்கு. ரெண்டு பல்லு தான். இன்னும் நல்லா வந்து கடைக்கெல்லாம் வந்து சரியான இடத்தா வரும் இதெல்லாம். எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? எவ்வளோ சொன்னீங்க?
ஒன்னஞ்சு.
ஒன்று அஞ்சு. சரி. ஏரெல்லாம் பழகிட்டீங்களா இல்லை
ஏறு ஓட்டுது.
ஏரெல்லாம் ஓட்டுது? சரி சரி. அருமையான ஏறுது. ஏரெல்லாம் வந்து ஓட்டுறது. ரெண்டு பல்லு தான். ரெண்டு பல்லு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இன்னும் வந்து நீங்கள் கடை போகிற ஸ்டேஜ் எல்லாம் நீங்கள் வந்து நல்லா வந்து பெரிய தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா வரும் இதெல்லாம். ஸோ அந்த பெரிய இதே ரெண்டு பல்லு தான்.
இதே ரமஜி.
எல்லாம் வந்து இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் இதை வந்து கிடாரி தான். மீடியம் சைஸில் வந்து இருக்கு.
எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி? நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சாயிரம் கிடாரி ஜோடி. எல்லாம் இது வந்து மீடியம் சைஸா இருக்கு கிடாரிங்க. நல்லா இருக்கு ஜோடி. இன்னும் பல்லெல்லாம் வந்து இது வச்சிருக்காது. எல்லாம் மீடியமா நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி? இது
அது ஐம்பத்தி
ஐம்பத்தி நாலு. இன்னும் பல்லு வைக்கல. எந்த ஒரு
கலமங்கலம்.
கிளமங்கலம். கிளமங்கலத்தை கன்று இன்னும் பல்லெல்லாம் வந்து வைக்கல. நல்லா இருக்கு ஜோடி வந்து. இன்னும் ரெண்டு மாசம் மூணு மாசம் வளர்த்தாங்கன்னா ஏறு வந்து நீங்க வந்து பழகலாம். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து ரெடியா இருக்கு. இல்லை இங்க வந்து ஒரு சரியான ஜோடி எருது இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஹைட்டு எருது ஜோடி. நான் கரெக்டா வந்து நம்ம ஹைட்டுக்கு வந்து இருக்கு ஜோடி. நல்லா வந்து வளர்த்துருக்காங்க எருது.
கொடுக்குறதே என்னென்ன ஓட்டாங்க என்னத்துக்கு கொடுக்குறதுக்கே எதா ஒண்ணா அது தொண்ணூறாயிரம் சொல்றேன்.
பல்லு வச்சிருக்கேன்னு தெரியல.
தொண்ணூறு ஒன்று ஒன்று
ஒன்னு தொண்ணூறா? பல்லுனா அது ஆறு பல்லா?
எதுனா ஆறு பல்லு.
ரெண்டுத்துக்குமே வா.
இல்லை கடமாலும்
ரெண்டா முளை. எந்த ஊருது?
நேரில் இருக்குது.
நேர்லகிரி. சரியா தான் வந்து ஜோடி வந்து இருக்கு பாருங்க. ஆறு பல்லு கடை முளைப்பு நம்ம ஹைட்டுக்கு வந்து இருக்கு எருது. நல்லா வந்து வளர்த்துருக்காங்க. கேட்டு பாப்பா என்ன சொன்னாங்கன்ட்டு ரேட்டு. எவ்வளோண்ணா சொன்னீங்க ரேட்டு இது ஜோடி?
ஜோடி ஒன்று அறுபத்தஞ்சு சொல்றேன்.
ஒன்று அறுபத்தி அஞ்சு. ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம். ஏன்னா எருதான் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. நல்லா வந்து வளர்த்துருக்காங்க. நான் கண்டிப்பா வந்து ஒண்ணுக்கு மேலெல்லாம் விற்கலாம்.
இங்க வந்து ஒரு காளைக்கண்ணு வந்து இருக்கு. ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இங்க வந்து உடம்பு இருக்கு காளைக்கண்ணுக்கு. அதான் பாய்ச்சலா? எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாயிரம் காளைக்கண்ணு. ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. நல்லா வந்து உடம்பு இருக்கு. நிறைய வந்து அந்த சைடு இருக்குங்க வளர்ப்பு பண்ணுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் வந்து சின்ன சின்ன பொட்டை கண்ணு, காளைக்கண்ணு எல்லாமே வந்து இருக்கு. எல்லாம் மீடியமா வந்து வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் மீடியமா இருக்கு கிடாரி. ஸோ இந்த வாரம் வந்திருந்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க ஓகே. வளர்ப்பு கண்ணா வீட்டை நார்மலா வந்து வளர்க்குறீங்க ஏருக்காக. ஸோ ரன்னிங்கெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னா அந்த மாதிரி கண்ணு வேணா இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்கு. ரன்னிங் கண்ணுங்கெல்லாம் எதுவுமே இல்லை நான் பார்த்த வரைக்கும். இருபத்தி நாலாயிரம் அந்த சென்டர்ல வந்து இருக்கு பாருங்க இந்த கண்ணு. இருபத்தி நாலாயிரம் அது சொல்றாங்க. நான் இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஜோடி. இல்லை இங்க வந்து பிடிச்சிட்டே இருக்காங்க பாருங்க. நிறைய கணக்குட்டிங்க. எல்லாம் காலை கண்ணு, கிடாரி கண்ணுங்க எல்லாமே இதை வச்சிருக்காங்க. நல்லா கிளமங்கலத்துல சைட்ல இருந்து வரக்கூடிய வியாபாரிங்க இவங்கெல்லாம். எல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. இவர் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இதுவும் வந்து நல்லா இருக்கு ஜோடி. காளைக்கண்ணு இந்த ஜோடி. இல்லை இங்க இருக்கிற கணக்குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கு. ஸோ அந்த காளைக்கண்ணு சென்டர்ல வந்து இருக்கிறது நல்லா இருக்கு. அது வந்து உடம்பு.
இருபத்தி ஏழு கொடுப்போம்.
இருபத்தி ஏழரை சொல்றாங்க அந்த காலாக்கண்ணு. இது எவ்வளோண்ணா?
இது நாற்பத்தி ரெண்டு சொல்றேன்.
நாற்பத்தி ரெண்டா? ஜோடியா ஒண்ணா? ஜோடி நாற்பத்தி ரெண்டு. ஜோடி வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம்.
ரெடி பார்த்து.
எல்லாம் சரியான இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. எல்லாம் கொம்பு மட்டும் நேரா இருக்கு. எல்லாம் கொம்பு அப்படியே சரியா தான் வந்திருக்கு. எந்த ஒருத்தனை எடுத்து இது? சந்தப்பள்ளி. பல்லு ஆறு பல்லா? எல்லாம் பயங்கரமா இருக்கு எருது மட்டும். கிட்ட போகவே வந்து பயமா இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு கொம்பு. இது இது எவ்வளவு நான் சொன்னீங்க?
அறுபதாயிரம்.
அறுபதாயிரம்.
வா இந்த பக்கம் வா.
நான் கொம்பு எவ்வளவு ஷார்ப்பா வந்து இருக்குன்னு பாருங்க. அதுக்கு கிட்ட போக வந்து பயமா தான் இருக்கு.
நான் புடிச்சு நின்றுட்டு இருக்கிறேன். எனக்கு பையன் இல்லை, நீ கையில வைக்குமானா? நான் எங்கோ வைக்கிறேன் பாரு.
ம்.